தென்னலீஸ்வரன் மாமா தன்னை அறிமுகப்படுத்தும் போது நான் ஆசிரியர் வேலை பார்க்குவேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தார். நான் ஆசிரியர்கள் வேலை பார்க்குறாங்கன்னு பார்க்குற தொழிலை செய்கிறவன் நான். இங்கே உரையாற்றி இருந்திருக்கல ரவி சார் சொல்லும்போது கல்வியா வீரமா செல்வமா அப்படின்னு கூட சொன்னாங்க. கிட்டத்தட்ட மூணுமே தேவைதான் மக்களுக்கு. சமயோஜித புத்தியோடு ஒன்றையும் பயன்படுத்தினா உள்ளபடி அவன் அறிவாளியாக இருப்பான் அப்படி தான் நான் நினைக்கிறேன். நான் கலந்து கொண்டிருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கு இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டுக்கு நம்முடைய வீட்டில் இருக்கின்ற மூத்தவங்களுக்கு நாம் வந்து இதெல்லாம் எடுத்து சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாக தான் பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய இப்போ ஒரு அவேர்னஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிச்சு சார்ந்து. ஸோ வீட்டில் இருக்கிற மூத்தவங்களுக்கு அவன் தான் எடுத்து சொல்லணும் என்ன மாதிரியான இஷ்யூஸ் இதில் இருக்குது, இதை நாம் வந்து இது எப்படி நம்மளை தற்காத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கு இப்போ ரவி சாருடைய இந்த புத்தகம் மிக பயனுள்ளதாக இருக்கும். ஏன் சின்னவங்க பெரியவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு புத்தகங்கள் ஆங்கிலத்தை வெளிவந்த புத்தகமும் சரி, அது அப்படியே தமிழாக்கம் செஞ்சு அதை வெளியிடுறதுன்னு பார்த்தீங்கன்னா இதை நான் இப்படி பார்க்குறேன், மகன் வெளியிட தந்தை பெற்றுக்கொண்டார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன் நான். ஏன்னா சுப்பிரமணியன் சார் வெளியிட அந்த மகேஸ்வரன் வாங்கியிருக்கான் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன் நான். இது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் நம்மளுடைய அப்பா அம்மாவுக்கு நம்முடைய தாத்தா பாட்டிக்கு எடுத்து சொல்லணும் என்ன தப்பு என்ன டூஸ் அண்ட் டோன்ஸ். நான் கூட ஒரு புத்தக திருவிழாவில் வந்து திருச்சியில் நடந்த நிகழ்ச்சியில் பேசும்போது டிஃப்ரென்ஸ் பிட்வீன் புத்தகம் அண்ட் செல்ஃபோனை பற்றி பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னேன் நான். வாசிக்கலாம் என்று சொல்கின்றது புத்தகம், வாசிக்கலாம் என்று சொல்கிறது செல்ஃபோன் அப்படின்னு சொன்னேன். உள்ளபடி அப்படி தான் அன்னைக்கு நம்முடைய நீதியரசர் பேசும்போது சொல்கிற மாதிரி இதை அணுகுண்டு தான், அதை எப்போ நம்ம அணுகணும் அப்போ தான் அதை அணுகணும். அது எப்போ பார்த்தாலும் அதையே நம்ம நோண்டிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் சொன்ன மாதிரி நம்ம தெரியாமல் கைப்பட்டு போய். ஆனால் அதில் ஒரு வசதி இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த குரூப்பில் ஏதாச்சும் ஒரு மெசேஜ் போகிறதுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் பெரியவங்களாக இருக்காங்க, நம்மளே தெரியாத மாதிரி ஒன்று போட்டுட்டு கூட அவர் அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஐயோ சாரி தெரியாமல் போட்டுன்னு கூட நம்மளுடைய கருத்தை பதிவு பண்ண அதுக்கும் அதுக்கு பயன்படும் அதுக்கு எல்லா விதத்துலையும். ஆனால் அந்த மாதிரியான ஒரு பாதிப்பும் அது இருக்குது அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி நம்முடைய ரவி சார் இந்த புத்தகத்தை வந்து ரொம்ப அழகாக இன்றைக்கி அவங்க எல்லாருமே சொன்ன மாதிரி தான் வேலை பார்த்தாரு, நானும் வேலை பார்த்தேன், மாதம் சம்பளம் வாங்கினேன், ரிட்டையர்ட் ஆனேன் அப்படின்ட்டு இல்லாமல் களத்தில் தன்னுடைய அனுபவத்தை பயன்படுத்திக்கிட்டு இது என்னோட போயிடக்கூடாது, நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற ஜென்ரலாகவே யார் வேணாலும் சரி மக்கள் வந்து எவ்வளோ தெளிவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி அதை பயன்படுத்தி கொண்டு இன்றைக்கி தன்னுடைய ஓய்வு நேரத்தை கூட இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை I think August மாதம் நம்ம வந்து ஆங்கில புத்தகம் ரிலீஸ் பண்ண நினைக்கிறேன். இப்போ தமிழில் ரெண்டையுமே நான் சொன்னேன், ஏன் சார் நான் ரிலீஸ் பண்ணுறேன், இதை நீங்கள் பண்ணிடலாம்ல யாராச்சும் வச்சு அப்படிங்கும்போது, இல்லை இல்லை நீங்கள் அதே காம்போ தான் வரணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி எங்களுக்கு சொல்லியிருக்கிறாரு. ஸோ நல்ல ஒரு மாலை பொழுதில் அவங்களெல்லாம் கலந்துட்டு உள்ளபடி எனக்கு பெருமையாக இருக்கின்றது. புத்தகத்தில் நீங்கள் பார்க்கும்பொழுது இந்த மேட்ரிமோனியல் ஃப்ராட், அது நம்மளுடைய சுய விளம்பரம், ஒரு பையனோ ஒரு ஒரு பொண்ணு தேடுறோம் இல்லைன்னா பையனை தேடுறோம்னா நம்முடைய சுய விவரங்கள் அதில் இருக்கும். அதை எது அதை எடுத்துக்கிட்டு அதை பயன்படுத்துறது. அல்லது ஆண்கள் மாதிரியே பேசக்கூடிய ஒரு செயலி இருக்குது, நீங்கள் பேசுகிற குரல் பெண்களாக மாறி பேசக்கூடிய செயலி இருக்குது. இது சார்ந்து பேசி அந்த தகவல் அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அந்த பெற்றவங்களை வந்து மிரட்டி பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு கும்பல் இருக்குது. ஸோ அது மேட்ரிமோனியல் ஃப்ராட் அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்கிறதாக இருந்தாலும் சரி. அதேமாதிரி இப்போ ப்ரீச் ஆஃப் ப்ரைவசி அப்படின்னு சொல்கிறாங்க. டிஜிட்டல் கண்டென்ட்டில் உங்களுடைய ஃபோட்டோஸ் இருக்குன்னா அந்த ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணி அதை பெரிய ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு அதில் உங்களுடைய கண்டென்ட் எடுத்து அதை யாராச்சும் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் கூட அது சார்ந்தும் நீங்கள் வந்து ரொம்ப அழகாக சொல்லுங்கள், தனி உரிமை மீறல் அப்படிங்கிற விதத்தில் அப்படி பயன்படுத்துறதும் தவறு. ஸோ அந்த ப்ரீச் ஆஃப் ப்ரைவசி அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இன்னொன்று இந்த க்ரைம் சைபர் டெரரிசம் ஒன்று சொல்கிறார். அது இந்த சாதனங்கள் இப்போ எல்லாம் பேசும்போது சொன்னாங்க, இந்த டெக்னாலஜி அண்ட் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை பயன்படுத்திக்கிட்டு மிரட்டுறது போகிறது, நாட்டோட எல்லையை தாண்டி நீங்கள் வந்து இப்போ பயமுத்துறதோ அதை பாதிப்புள்ளாக்குறது மட்டும் தீவிரவாதி கிடையாது, தீவிரவாதத்தனம் கிடையாது. தனி நபர் ஒருத்தரை நீங்கள் தொந்தரவு பண்ணால் கூட அது வந்து ஒரு தீவிரவாதம் தான். ஸோ அந்த சைபர் டெரரிசம் பற்றியான ஒரு இந்த புரிதெல்லாம் நமக்கு எப்போ வரும் அப்படின்னா இதெல்லாம் நம்ம கொஞ்சம் படிக்கணும். இதெல்லாம் சார் சொன்ன நம்முடைய மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் சொன்னது மாதிரி தான் நம்முடைய வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு இந்த அன்னோன் கால் வர்றது, இந்த அன்னோன் மெசேஜஸ் வருது. இந்த மெசேஜ் வரும்போது அந்த யூஆர்எல் லிங்க் ஏதாச்சும் தெரியாமல் அவங்க அழுத்திட்டாங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க மாட்டிக்கிற மாதிரியான சூழ்நிலை வருது. ஸோ அன்னோன் கால்ஸ் வருது அப்படின்னா அது தேவையில்லாமல் இந்த கால் பண்ணி இந்த டெபிட் கார்டோட நம்பர் சொல்லுங்கள், அப்படி இந்த பின்கோட் நம்பர் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லக்கூடாது. ஸோ இது நிறைய நம்முடைய தாத்தா பாட்டிஸுமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த காலம் தான் கிடையாது, இன்றைக்கி அவங்களும் பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் யூஸ் பண்ணலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவங்ககிட்ட இந்த மாதிரி புரியாத தரங்கள் இருக்கும்போது இது நம்ம வந்து சொல்ல வேண்டியது ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டாயம். அதனால தான் இன்றைக்கி மாமா சந்திரசேகர் மாமா பேசும்போது இது பள்ளி மாணவர்களும் இன்றைக்கி அதை கொண்டு செல்ல வேண்டும், அந்த அவேர்னஸ் நீங்கள் வந்து உருவாக்க வேண்டும் என்று கூட சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அதுக்கான ஒரு நல்ல ஒரு முயற்சி நாம் கண்டிப்பாக இதில் எடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன் நான். ஸோ இன்றைக்கு நம்முடைய ஹானரபிள் சீஃப் மினிஸ்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சைபர் கிரைம் ரிலேட்டடாக இன்றைக்கி நம்முடைய காவல்துறை சார்ந்திருக்கிற நண்பர்கள்லாம் இன்னும் அவர் வந்து அது சார்ந்திருக்க அந்த டேலண்ட்டை நிறைய நீங்கள் வளர்த்துக்கோங்க, அது சார்ந்திருக்கின்ற குற்றங்கள் எதுவாக இருந்தாலும் உடனே அதை கண்டுபிடிச்சி அதுக்கான மிகப்பெரிய ஒரு தண்டனையை வழங்கினாதான் இது நீதியரசர் அவங்க சொன்னது மாதிரி பல பேர் பல பணத்தை இன்னைக்கு வந்து இழந்திருக்கிறார்கள். அதை கூட நீங்கள் நீங்கள் பதினொன்றாவது அத்தியாயமாக கூட போட்டுறீங்க. சைபர் கிரைம் மூலமாக பணம் இழப்பு ஏற்பட்டது என்று சொன்னால், நீங்கள் ஏமாத்திட்டீங்க, உங்களை யாராச்சும் ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொன்னால் உடனடியாக அதை நம்ம எப்படி திருப்பி கொண்டு வரலாம், அது மாதிரி எப்படி அதுக்கான என்ன ஆக்ட்ஸ் இருக்குது, அதுக்கான என்ன ப்ரொசீஜர் இருக்குங்கிறத கூட இதில் ரொம்ப அழகாக இன்னைக்கு இன்னைக்கு இதெல்லாம் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நான் ஆகஸ்ட் மாதம் பயணம், it's need of the hour. இன்றைக்கி இருக்கிற காலம் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா I think more than fifteen years before London நமக்கெல்லாம் இமெயில் ஆக்சஸ் வரும்போது லண்டன்லேருந்து ஒரு மெயில் வருதுன்னு சொல்லுவாங்க.
உடனடியாக நீங்கள் வந்து இந்த இது உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து நீங்கள் இதை ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்குன்னு இத்தனை பவுண்ட்ஸான பணம் வந்து உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு நிறைய மெயில்ஸ் வரும். நிறைய பேர் அதில் ஏமாந்துருக்காங்க அதில். ஸோ அது இப்போ நான்லாம் IT company நான் வேலை பார்க்கும்போது இந்த மாதிரி நிறையா மெயில்ஸ் வந்து இது சார்ந்து என் நண்பர்கள்ட்டலாம் எடுத்து நான் சொல்லியிருக்கேன். நான் இது சார்ந்த ஒரு விழிப்புணர்வு கூட நிறைய மீடியாஸில் கூட அப்போ அந்த விழிப்புணர்வுலாம் கொடுத்துருக்காங்க. தயவுசெய்து இந்த மாதிரி மெயில் வந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் வந்து ரிப்ளை பண்ணாதீங்க, அது சார்ந்து அவங்க சொல்கிற எந்த தகவலையும் கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவன் சொல்கிறதே பார்த்தீங்கன்னா உங்களை அறியாமல் நம்ம ஆஹா நம்ம இவ்வளோ ஏதோ ஜெயிச்சிருக்கோம் போல இருக்கு நம்ம அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஆரம்பிப்பான். உங்களுக்கு எடுத்தோடனே உங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன் மெயில் போடுவான், உங்களை அப்ரிஷியேட் பண்ணி தான் அந்த மெயிலே ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து உடனடியாக வித்தின் டுவெண்ட்டி டேஸில் இந்த ஒன் லேக் பவுண்டுக்கான பணத்தை நீங்கள் வந்து இங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் அது நீங்கள் எப்படி நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக வாங்கணும்னு ஆரம் ஆசைப்படுறீங்க, இப்படி எல்லாம் தான் ஆரம்பிக்கும். உங்களை அறியாமல் உங்களை அந்த இமெயிலை படிக்க வைக்கும் அது. ஸோ இன்றைக்கி அந்த டெக்னாலஜி, இன்றைக்கி நாம் வந்து இந்த இப்போ நம்முடைய நீதியரசர் சொன்ன மாதிரி நிறைய விஷயத்தை நீங்கள் புத்தகத்தை புரட்டாமலே இன்றைக்கி வந்து ப்ரௌஸ் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி நம்ம டெக்னாலஜியை நம்ம படிக்க ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் நினைக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக டெக்னாலஜி நம்மளை படிக்க ஆரம்பிச்சிடும். நமக்கே அது தெரியாது, அதோட பேச்சை கேட்டு நம்ம நடக்கிற மாதிரி ஆகிடும். நம்ம நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் வந்துருச்சு. இன்றைக்கே என்னையும் நீதியரசரையும் கூப்பிட்டு இன்றைக்கி வந்து நடத்துகிற இதே ரவி சார் நாளைக்கு ஒரு ரோபோ கூட்டிகிட்டு வந்து கூட நடத்துகிற மாதிரியான சூழ்நிலை மாறிடும். இது தவறு என்று சொல்ல முடியாது, எனக்கு ட்ரெண்ட் அப்படி மாறிடுச்சு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ரோக்ராம்டு ஒரு டிவைஸ் வரும் பொழுது இதெல்லாம் தாண்டி தந்தை பெரியார் சொல்கிற மாதிரி தான் உன்னுடைய சொந்த புத்தி உன்னுடைய அறிவு தான் உனக்கான கடவுள்னு சொல்கிறாருல, அது சாதாரண வார்த்தைகள் கிடையாது. அது நாம் என்னைக்கு சிந்திக்க ஆரம்பிக்கிறோமா, சிந்திக்கிறது குறைஞ்சிருச்சு அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு டெக்னாலஜி நீங்கள் டிபெண்ட் பண்ணி தான் ஆகணும். இப்போ என்னோட தந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ செல்ஃபோன் நம்பரை ஞாபகம் வச்சு மனப்பாடம் பண்ணி வச்சிருப்பார் அப்படிம்பாங்க. அன்னைக்கு இருந்த லேண்ட்லைன் நம்பர் எல்லாமே. ஏன்னா அன்னைக்கு இந்த மாதிரியான சேவ் பண்ணுறதெல்லாம் கிடையாது. டக்குன்னு அந்த ஃபோன் எடுப்பாங்க, அந்த நம்பர் அடிப்பாங்க எல்லாம். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க நம்பரே நமக்கு தெரிய மாட்டேங்குது. நேம் என்ன நேம் சர்ச் நம்ம சேவ் பண்ணி வச்சிருக்கோமோ அந்த நேமில் போய் கண்டுபிடிச்சாதான் நம்மளால் நம்பரே சொல்ல முடியாது. யாராச்சும் கேட்டால் கூட நம்ம சொல்ல முடியாத அளவிற்கு நாம் வந்து அது சோம்பேறி ஐட்டமாக இல்லை டிபெண்டபிள் ஐட்டமாக நமக்கு தெரியல. ஆனால் இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டிபெண்டன்சி வர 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 பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தில் போய் நம்ம போய் நம்ம போய் சிக்கிக்கிறோம் நம்ம அது. ஸோ அப்படி சிக்காமல் இன்றைக்கி இருக்கின்ற டிவைஸை எங்கே எதுக்கு பயன்படுத்தணுமோ அதுக்கு மட்டும் பயன்படுத்துவோம். முடிஞ்ச வரைக்கும் பழைய காலத்தில் இருக்கிறது போன்ற அந்த மெமரி பவர்லாம் இன்னைக்கு குறைஞ்சிருச்சு இன்றைக்கி. ஸோ இதெல்லாம் திருப்பி நாம் வந்து எப்படி கொண்டு வர வேண்டும் என்பதற்கு அது ஒரு புறம், அது ஒரு ட்ரைனிங் செஷன் இருக்குது என்று சொன்னாலும் ஒரு அவேர்னஸோட இந்த புத்தகத்தை முழுமையாக படிக்கும்போது உங்களை அறியாமல் ஆமாம் இந்த மாதிரிலாம் நானும் கேள்விப்பட்டிருக்கேன், ஓ இந்த மாதிரி நடந்துச்சுல்ல, நம்ம ஃப்ரெண்டு கூட நடந்துச்சுல்ல, நம்ம சொந்தக்காரங்க கூட இப்படி நடந்துச்சுல்ல, அப்போ நம்ம இதை திருப்பி நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் அப்படின்னு உங்களை அறியாமல் உங்களை செல்ஃப் அசஸ் பண்ணக்கூடிய ஒரு புத்தகமாக கண்டிப்பாக ரவி சார் எழுதுற அந்த புத்தகம் இருக்கும். ரவி சார் அவர்களுக்கு நம்ம அனைவரும் சார்பாக முதல்ல என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து இதை எல்லாரிடமும் இந்த அவேர்னஸை கொண்டு செல்கின்ற பணியை நம்ம வந்து அனைவருமே ஈடுபடுவோம். ஒருத்தர் மட்டும், ஒரு ரவி சார் மட்டும் நினச்சா அது பத்தாது.
காவல்துறை சார்ந்த நண்பர்கள் மட்டும் நினச்சா பத்தாது, ஒட்டுமொத்தமாக நம்ம அனைவருமே சேர்ந்து இந்த விழிப்புணர்வை நம்மள்கிட்ட ஷார்ட் நம்ம முதல்ல நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்கள்ட்ட நம்ம எடுத்து சொல்லுவோம் அந்த புத்தகத்தை பற்றி, அப்புறம் அவங்க அடுத்த நண்பர்கள்ட்ட எடுத்து சொல்லட்டும். ஸோ இப்படி பரவுனால் மட்டும்தான் இது மிகப்பெரிய இந்த சமுதாயத்தை இது மாதிரியான ஒரு சைபர் கிரைம்லேருந்து நம்மளால் காப்பாற்ற முடியும் என்கிற நம்பிக்கையோடு இந்த நல்ல ஒரு மாலை பொழுதில் வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்குமே மீண்டும் ஒருமுறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த அளவு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.